ஆமா, ஜெய்தில முதல்ல தான் நான் குடிக்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தானுங்க. இவன் நான் உடும்பு பிடிச்சிட்டு இருக்கான். அட, இது எந்த ஊரா இது?
ये क्या हुआ? गला में पानी आ गया, गमछा भी खुल गया मेरा लेंटी।
சுப்பிரமணி.
வணக்கம் viewers, welcome to Kanni Vedi channel. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, மழை புயல் வெள்ளத்துல நடந்த காமெடி சம்பவங்களும் தான் உயிரை கூட பொருட்படுத்தாம மக்களுக்கு உதவி பண்ணவங்களையும் பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க.
ஆரம்பிக்கலாம்.
இல்ல, முன்ன மாதிரி வீட்டுக்கு ஒரு பைக் இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனா இப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வீட்டுக்கு ஒரு ஜெட் போட் இருக்கணும் போலது இந்த மாதிரி. ஏங்க, அவன் வெள்ளத்துல நான்வெஜ் சாப்பிட முடியலன்னு வலை போட்டு மீனை பிடிச்சிட்டு இருந்தா, என் தலைவன் பாருங்க, வலை போட்டு என்னடா மீனை பிடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் எதை வச்சு மீனை பிடிச்சான் பாருங்க. ஏன்டா என்னதான் வெள்ளம் வந்து குளிச்சாலும் இந்த பம்பு செட்ல குளிக்கிற மாதிரி சொகா இருக்குமான்னு சொல்லிட்டு குளிக்கலான்னு குளிச்சிருக்கான் தலைவன்.
Tudo que faria.
இல்ல இல்ல, நான் கூட ஏதோ ஒரு கடல் தான் தப்பிச்சு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. கடைசியில பாத்தீங்கன்னா என் ஃப்ரெண்டு தான் கிடையாது, மச்சான் என்னடா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்டா, நீச்சல் அடிக்க கத்துட்டு இருக்கேன்டா அப்படின்னு சொல்றாங்க. டேய்
அது நம்மூர போல வருமா?
டேய் மச்சான், என்ன மச்சான் என்ன பார்க்க வந்துட்டு இங்க வெளில நின்று இருக்க, டேய் எங்கடா வீடு இருக்கு, டேய் இதோ கீழே தானே இருக்கு, உள்ளவா அப்படின்னு சொல்லிட்டு எங்க கூட்டு போனா பாருங்க. என்ன யாரா இவன் இவ்வளவு வேகமா நீந்திட்டு வரான், ஏதோ அத்தியாவசிய பொருள் தான் கேட்க போறான் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா என்ன வேணா கேட்டான் பாருங்க.
இது எந்த ஊரு? வேளச்சேரி ப்ரோ. பக்கத்துல எங்க ஒயின் ஷாப் இருக்கு? அவன் அவன் வெளில வந்து செத்துக்கிட்டு இருக்கான்.
ஏன்டா கபோர்டை ஸ்ட்ராங்கா பண்ணு ஸ்ட்ராங்கா பண்ணுன்னு சொன்னியே, எதுக்கு இந்த மாதிரி தண்ணி சேகரிச்சு வைக்க வாடா, ஏன்டா இந்த மாதிரி இடத்துல வீடை வாங்கி உயிரை வாங்குறீங்க? ஐயோ பாவம் தலைவன், இங்கிட்டும் போக முடியாம அங்கிட்டும் போக முடியாம கடைசியில நடுவுல நிக்க வேண்டியதா. தலைவா எவ்வளவு நேரம் தான் அங்கே நிப்ப, அடுத்த முடிவை சீக்கிரம் சட்டுப்புட்டுன்னு எடு. அடடா, எந்த ஆபீஸ்ன்னு தெரியலையே, இவ்வளவு வெள்ளத்துல கேப் அரேஞ்ச் பண்ணியிருக்கானுங்க. டேய் இதை பார்த்தா கேப் மாதிரியாடா தெரியுது, ஏன்டா இப்படி உசுர வாங்குறீங்க மழை வெள்ளத்துல கூட வேலையை வச்சு? இல்ல இல்ல, நம்ம ஆளுங்க ரொம்ப விவரமானவங்க பாருங்க, வெள்ளத்துல கார் உள்ள தண்ணி போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணீங்க. இவனுக்கு எப்படி இது மேல தூக்கி வச்சிருப்பானுங்க அந்த நாலு பக்கம் கல்லை வச்சு. அடடா, இது எந்த ஊரா அது, சிலிண்டர் வைக்கிற ரேட்டுக்கு இந்த மாதிரி டோர் டெலிவரி பண்ணுங்க. டேய்
தாத்தா தருகிறது தாத்தா தருகிறது தாத்தா தருகிறது தாத்தா தருகிறது தாத்தா தருகிறது.
வெள்ளமே வந்து வத்திட்டு போயிடுச்சு, இன்னும் என்னால பவர் சப்ளை கொடுக்காம வச்சிருக்கீங்கன்னு கேட்டாங்க. ஏன்னா கொஞ்ச நேரம் தண்ணி காயிட்டுன்னு சொன்னா அதெல்லாம் முடியாது, இப்பயே பவர் சப்ளை கொடுன்னு சொன்னாங்க. அதுக்குள்ள இவன் எப்படி பண்ணிட்டு போயிட்டாங்க. ஏங்க, இந்த மழை வெள்ளத்துல பசங்க தான் இந்த மாதிரி ஆட்ட போறான்னு பார்த்தா இந்த பொண்ணுங்களை இவங்களும் பண்ற அவஸ்தை இருக்கா? ஐயோ ஐயோ.
இல்ல இல்ல இந்த உலகத்துல இருக்கிற மொத்த புத்திசாலி நம்ம ஊர்ல தான் இருக்கானுங்க போலதுங்க. வெள்ளத்துல கார் அடிச்சுட்டு போட்டு ஊசி நூலை வச்சு கட்டி வைப்பானுங்க போலது இவனுங்க. டேய்
ஐயோ, அங்க பார்த்துட்டு அப்படியே நம்மள பாக்குறாங்க.
ஏன்டா என்னதான் மழை வெள்ளம் வந்தாலும் சரிடா, தண்டவாளத்துல தனியாளா தள்ளு வரும்னு சொல்லிட்டு தானே தலைவன் எப்படி தள்ளு வந்திருக்கான் பாருங்க பொருட்களை சேர்த்து. நல்ல வேலை பின்னாடி வந்தவனை யாரும் பார்க்கல. இல்ல இல்ல தலைவன் ரொம்ப நேரமா குறுகுறுன்னு பாக்கிறத பார்த்தா நான் பொறுமையா போய் கேட்டேன், டேய் என்னடா குறுகுறுன்னு பாக்குறேன் கேட்டா, வெள்ளம் வந்துருச்சுன்னா இந்த கடையில இருக்கிற டிவி ஆட்டிய போடுற வேண்டியதான் பாக்குறேன். டேய் எப்படின்னே ஒரு குரூப் இருக்கீங்களாடா? யாரா அவன் மொரட்டு டிரைவரா இருக்கான், பாலத்துக்கு கீழே தண்ணி இருந்தாலும் பரவாயில்ல தனியாளா வந்து எல்லாரையும் காப்பாத்துவோன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்கான் பாருங்க. அடடா தலைவன் என்ன பண்றான்னு கேக்குறீங்களா? அது ஒண்ணும் இல்லைங்க, இந்த கதவு திறந்தாருன்னா வண்டி மூழ்க போறதை தடுத்து அங்க எடுத்துட்டு போய் வண்டியை வச்சிடலான்னு பாத்துருக்காரு. ஆனா இந்த கதவும் இடம் கொடுக்க மாட்டேங்குது, பைக்கை தள்ளு போலாம் பார்த்தா வர தண்ணி ஃபோர்ஸும் இடம் கொடுக்க மாட்டேங்குது தலைவனுக்கு. இல்ல இல்ல நீங்களே சொல்லுங்க, வெள்ளம் வந்தா எல்லாம் பதறி தானங்க ஓடுவாங்க. எவனாவது இங்க நின்று வீடியோ எடுத்துட்டு இருப்பானுங்க. ஐயோ இந்த முட்டா பசங்களுக்கு இருக்கானுங்களே. ஆமாமா இருமா, அங்க இருக்க தண்ணி வந்து ரொம்ப கஷ்டமா இருக்குமா, அதெல்லாம் எனக்கு தெரியாது, லேடிஸ் தான் ஃபர்ஸ்ட் வழி விடுங்கன்னு சொல்லிட்டு போயிட்டு என்ன சம்பவம் பண்ணிருக்காங்க பாருங்க. இல்ல இல்ல இந்த வெள்ளம் வந்ததுக்கு அப்புறமும் இந்த வெள்ளம் வரத்துக்கு முன்னாடியே இருக்கிறவங்களை விட்டுருங்க, இந்த இடைப்பட்ட நேரத்துல வெள்ளம் வரும்போது இடையில ரோட்ல இருந்தவங்க பாடு இருக்கு. ஐயோ ரொம்ப பாவங்க இவனுங்களா.
நடக்குது தெரியுமா? பயங்கரமான கேம் நடக்குது மதி.
மச்சான் சென்னையில மாறாத விஷயம் ஏதாவது ஒரு விஷயம் இருந்தா அதை வீடியோ எடுத்து அனுப்புன்னு சொன்னாங்க, அமிச்சிருக்கான் பாருங்க.
வசந்தன் கோ காலம் இந்த காலம் இது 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 இதுவும் நம் வசந்தன் கோ காலம்.
ஏன்னா அவன் வெள்ளம் வந்து வாழ்வாதாரம் பாதிச்சாலும் இவனுங்க பாருங்க கொஞ்சமா தான் அடங்குறானுங்களா பாருங்க, ஏரியா உள்ள சர்க்கஸ் விட்டு விளையாடுறானுங்க. ஏங்க இந்த மழை பெஞ்சாலே ஸ்டேட்டஸ் வைக்கிற குரூப் மாதிரி இந்த ஆளுக்கு ரொம்ப நாளா போட்டிங் போகணும்னு ஆசை போடுதுங்க. எங்க போட்டிங் தான் போக முடியல, சென்னையில வந்த மழைக்கு இந்த மாதிரி பஸ்ல எங்கேயாவது போவோம்னு சொல்லிட்டு போயிட்டு ஒரு சாங்கை ஒன்று போட்டிருந்தான் பாருங்க ஸ்டேட்டஸ்ல, அது தாங்க நம்மளுக்கு வெறியாகுது.
சிரிக்கலாம், பறக்கலாம், இறக்கைகள் முளைத்ததே, மிதக்கலாம், குதிக்கலாம், கவலைகள் மறக்குமே.
இல்ல இல்ல நானும் பார்த்துட்டு இருக்கேன் ரொம்ப நேரமா இந்த பாலை எடுக்கணும்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சென்னையில மழை வந்ததுக்கு அப்புறம் எங்க பல்ல இருக்கு எங்க என்ன இருக்குன்னே தெரியல, இவனும் உஷாரா இருக்கணுமேன்னு சொல்லிட்டு ரொம்ப நேரமா பால் எடுக்கலாம் பார்த்துருக்கான். கடைசி வந்தவன் அந்த பாலை என்ன மாதிரி எடுத்து கொடுத்துருக்கான் மட்டும் பாருங்களேன்.
ஏங்க வண்டி ஓட்டுற எல்லாருமே வண்டி உள்ள தண்ணி போயிடுமோன்னு சொல்லிட்டு எல்லாம் பயந்துட்டு இருக்கும்போது கடைசியா வந்தார் பாருங்க அண்ணன்.
கடைசியில தான் வந்து சேர்ந்தாரு விநாயக்.
விநாயக்கா? அது யாரு?
தேடல் ஒரு கண்ணில், மூடல் ஒரு கண்ணில், நாலாயிரம் கண்கள் சுகமாகும்.
நம்ம கிட்டே நக்கல் அடிக்கிறாங்க. நல்ல நேரத்துல தண்ணியில விளையாட மாட்டா, இப்ப வீட்டு உள்ளே தண்ணி வந்துருச்சு நான் விளையாடவன் என்ன பண்ணுவேன்னு நம்மளை கேக்குறாங்க. சென்னையில நம்ம இங்க தண்ணி எடுக்கல அங்க தண்ணி எடுக்கலன்னு நம்ம எல்லாரையும் குறை சொல்லிட்டு இருந்தாலும் கார்பரேஷன்ல இருக்கிறவங்க இந்த பாலத்துக்கு கீழே இருக்கிற தண்ணியை எவ்வளவு சீக்கிரம் எடுத்திருக்காங்க பாரு. இவங்க எடுத்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிருக்கு உள்ள இவ்வளவு வாகனம் மாட்டியிருக்குன்றது. கடைசியா இவங்க எல்லாருக்கும் நன்றி சொன்னாலும் பத்தாதுங்க. யாருக்குன்னா போலீஸ்காரங்களுக்கும் வாலண்டியர்ஸ், அதாவது தானே முன் வந்து உதவி செஞ்சவங்க, இவங்க எல்லாருக்குமே நன்றி சொன்னாலும் பத்தாதுங்க.
யாராவது இருக்கீங்களா? சாப்பாடு எடுத்துட்டு வந்திருக்கோம், சவுண்ட் போடுங்க. யாராவது இருக்கீங்களா? எத்தனை பேரு இருக்கீங்களா? ஓகே ஓகே, வர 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 சார் இருக்காங்க. அதே இருக்காங்க இருக்காங்க, பின்னாடி இருக்காங்க. வரமா, பயப்படாதம்மா, வரமா. சூடான கிச்சடி வருதுமா. தொடங்க தொடங்க.
நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு அளிச்சிட்டு வர சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் ரொம்ப நன்றி. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க.
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி.